பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய அல்லாவின் பேரருளால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாவின் நல்லடியார்களே, இன்றைக்கி நம்ம பேச இருக்கிற தலைப்பு, பெற்றோர்கள் நம்மளுக்காக சொத்து சேர்த்து வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் அதோடைய கணக்கு பற்றி தான். சில பெற்றோர்கள் சொத்தே இல்லாமல் அவர்கள் ஆயுள் காலங்கள் முழுவதும் கஷ்டப்பட்டவர்களாகவே இருந்து அப்படியே மரணித்தாலும் கவலை இல்லை, அது நிம்மதியாயிரும். ஏன்னு சொன்னால் சொத்து சேர்த்து வச்சுட்டு போனாலும் பிரச்சனை தான். கடைசி காலத்தில் அதை யார் யார் பேரில் பிரித்து கொடுக்குறங்கிறதுல பெரிய பிரச்சனையே அதுதான். ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு உழைச்சி இடம் வாங்கி வீடு கட்டி அவங்க அந்த வீடை கட்டுறதுக்கும் அந்த இடத்த வாங்குறதுக்கும் எவ்வளோ பாடுபட்டிருப்பாங்க. அந்த மொத மொத யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த அதோடைய கஷ்டம் தெரியும். வாங்கிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தாய் தகப்பன் பிள்ளைங்க எல்லாருக்கும் அந்த பங்கை பிரித்து கொடுக்கணும், நம்ம பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினச்சி குருவி மாதிரி சேர்த்து வைப்பாங்க. அது என்ன ஆயிரும், அல்லாவுடைய கணக்கு நல்லா ஓதி படித்தவங்க, அல்லாவுடைய பயம் இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, அந்த சொத்து விகிதத்தை கரெக்டாக நீதியோடு பிரித்து கொடுத்துருவாங்க. அதில் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்போ பெண்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. பெண்களை ஏன் ரொம்ப அளவுக்கு அதிகமாக மதித்தாங்கன்னு சொன்னால், அவங்கள துன்புறுத்திடாதீங்க, அவங்கள நம்ம ஹல்புக்குள்ளே வச்சு பார்க்கணும், அவங்களுக்கும் சொத்துல பங்கு உண்டு, அவங்கள நம்ம கண்ணியப்படுத்தணும், இழிவுபடுத்திடக்கூடாது, அடிமையை போல் நடத்திடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு உண்டான எல்லா சலுகைகளையுமே அப்போ முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாங்கி தந்தாங்க. இந்த வகையில் இப்போலாம் நிறையா சகோதரிகள் என்ன பண்ணிடுறாங்க, என்னுடைய தம்பிங்க அண்ணன் நல்லா இருந்தால் போதும், எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு பெருந்தன்மையோடு விட்டு கொடுத்துட்டு அவங்கவுங்களுக்கு கிடச்ச வாழ்க்கையை அழகாக அவங்க அதை ஏற்று வாழ்கிறாங்க. சில இடங்களில் எனக்கு பங்கு வேணும், சொத்து அதிகமாக இருந்தாலும் அவங்க கணவர் வீட்டில் போய் வாழ்கிற இடத்துல நிறைய வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் எவ்வளோ வந்தாலும் பத்தலை, எனக்கு தாய் வீட்டு பங்குல எனக்கு தா, இல்லைன்னா நான் கேஸ் போடுவேன்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் இருக்குது. இல்லை அதுலேருந்து பாதுகாக்கணும்.
விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வகையில் பெற்றோர்கள் வந்து ரொம்ப கவனமாக என்ன செய்யணும், சொத்துன்னு சம்பாதிக்கக்கூடாது, ஒரு அளவோடு சேர்த்து வச்சுக்கலாம். அளவுக்கு அதிகமாக சேர்த்தாலும் தப்பு. ஏன்னா அப்படி சேர்த்து வச்சுட்டா அதை கரெக்டாக செயல்படுத்தணும். கணக்கு சொல்கிற இடத்துல வந்து நம்ம ரப்புக்கும் கடமையாக இருக்கிறோம், பிள்ளைங்களுக்கும் நம்ம கடமையாக இருக்கிறோம். அங்கிட்ட அல்லாஹ் கேள்வி கேட்பான், இங்கிட்டு பிள்ளைங்க கேள்வி கேட்பாங்க. அல்லாவாவது பெற்றோரை மன்னிச்சு விட்டுறான், ஆனால் பிள்ளைங்க மன்னிக்க மாட்டாங்க. என்னத்தை எனக்கு கூட தந்தாங்க, குறைச்சி தந்தாங்க. அம்மா வந்து அவங்கள தானே நல்லா பணக்கார பிள்ளையா வளர்த்து ஆளாக்கி நிறையா நகை போட்டு கட்டி கொடுத்தாங்க. அந்த ஊரில் தான் நல்லா படிக்க வச்சாங்க. அண்ணனை படிக்க வச்சாங்க, தம்பியை படிக்க வைக்கல. அல்லது தம்பிக்கு நிறையா நகை போட்ட இடத்துல பொண்ணு எடுத்தாங்க, வசதியாக பார்த்தாங்க, நம்மளை வந்து கை விட்டுட்டாங்க. இப்படி ஏற்ற இறக்கம் தாழ்வுகள், கடை வச்சு கொடுத்தாங்க, எனக்கு ஒன்றும் வச்சு கொடுக்கல, அவனை நல்லா கவனிச்சாங்க, என்னை நல்லா கவனிக்கலை அப்படின்னு சில இடத்துல வருத்தம். இன்னொரு இடத்துல வந்து தங்கச்சிங்களே அக்காங்களே நல்லா பார்த்துட்டாங்க, எங்களை வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்குன்னே கடைசி மட்டும் வாரி வாரி இறைச்சிட்டு எங்களை வந்து நிற்கதியாக விட்டுட்டாங்கன்னு எத்தனையோ ஆண் மக்கள் வந்து வேதனையான விஷயம் அதை சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க. அது மாதிரி இருக்குது. பெற்றோர்கள் வந்து சில இடங்கள்ல அல்லாவுக்கு பயந்து சமநீதியாக கரை சேர்ப்பாங்க. பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் சமந்தான். பெண் பிள்ளைகளுக்கு வந்து நகை போட்டு கட்டி கொடுக்குறோம், அவங்களுக்கு உண்டான படிக்க வச்சு ஓத வச்சு சலுகை செஞ்சு அவங்களுக்கு வந்து டெலிவரி வரையும் பார்த்துட்றாங்க. ஆண் மக்களுக்கு கடைசி மட்டும் நம்மளோட இருக்கிறவங்களுக்கு ஒன்று அவங்களுக்காக ஒரு வீடு இடம் கொடுத்துருப்போம், அல்லது அவங்கள படிக்க வச்சு ஓத வச்சு அவங்களுக்கு உண்டான வந்து சொத்து விகிதத்தில் வந்து அவங்களுக்குன்னு சமமாக பிரித்து கொடுத்துருப்போம். ஆனால் இறுதி வரை நம்மளை பார்க்கக்கூடியவங்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள். பெண் பிள்ளைகளும் கல்யாணம் முடிச்சு போயிட்டாங்கன்னு சொன்னால் பாவம் அவங்களுக்கு வந்து என்னென்ன தலையெழுத்து இருக்கோ அதை வச்சு தான் அவங்க அனுபவிச்சுக்கணும். அந்த மாதிரி தான். நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, சொத்து விகிதத்தில் பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொத்துக்களை அளவுக்கு அதிகமாக சேர்க்காதீங்கன்னு சொல்லிட்டு அதனால தான் அன்னைக்கு சஹாபார்கள் எல்லாருமே கரெக்டாக வச்சுக்கிட்டாங்க. ஏன்னா இதில் நம்ம அல்லாட்ட வந்து மாட்டிட்டு முழிக்கக்கூடாது. அல்லாஹ் ஒவ்வொன்றையும் கேள்வி கேட்பான். நீ வந்து இன்சானே, உனக்கு வாழ்கிறதுக்கு ஒரு வீடு, நீ அதை வந்து பல மடங்காக பெருக்கி வச்சிருக்க, அதுக்குண்டான கணக்குகள் எவ்வாறு செலவு செய்தாய், உனக்கு நான் கொடுத்த சொத்துக்களை நீ எவ்வாறு செலவு செய்தாய், உனக்கு கொடுத்த சொந்தங்களை நீ எப்படி பயன்படுத்தினாய், உன்னுடைய ஆயுள் காலத்தை எப்படி கழித்தாய், உன் ஆரோக்கியத்தை எப்படி செலவிட்டாய், உனக்கு கொடுத்த நெகமத்துகளையும் பரக்குகளுக்கும் கணக்கு சொல்வாய் என்று அல்லாஹ் ஒவ்வொன்றையும் கேள்வி கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். நான் வந்து உனக்கு எல்லாமே தந்துட்டேன், அதை நீ எந்த வழியில் செலவு பண்ண, சுயநலமாக செஞ்சுக்கிட்டியா அல்லது பொது நலமாக செஞ்சியா, உனக்கு மாத்திரம் அதை அனுபவிச்சுக்கிட்டியா அல்லது வந்து அது பல பேருக்கு உபயோகமாக ஆக்கிக்கிட்டியா அப்படிங்கிற கேள்வி தான். ஏன்னா நிறையா பேர் பார்த்தீங்கன்னா சொத்துகள் எவ்வளோ வந்தாலும் பத்தாது, பத்தலை பத்தலைன்னு 10 வீடு 10 பங்களா கட்டினாலும் நம்ம 3 மாதத்துலேயுமே சொல்கிறேன், எவ்வளவு வந்தாலும் நப்சு அடங்காது, ஹல்பு அடங்காது, ஆசை அடங்காது. அப்போ அதை வந்து ஒவ்வொன்றையும் வச்சு அல்லாஹ் கேள்வி கேட்கக்கூடியவனாக இருக்கிறான். நான் வந்து ரொம்ப கவலைப்பட்ட விஷயம். ஏன்னா நம்மளுடைய உம்மத்துகள் அல்லாஹ்வுடைய அடியான் முகமது நபி உம்மத்துகள் வந்து நரகத்துக்கு போயிடக்கூடாது. இந்த வகையில் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய் தகப்பனாகிய நீங்கள் வந்து சொத்து உங்களுக்கு இருக்குன்னு சொன்னால் சமநீதியாக பிரித்து கொடுத்துருங்க. ஏன்னா எல்லா பிள்ளைகளுமே நம்ம வயிற்றுல பிறந்த பிள்ளைங்க தான், யாரும் கஷ்டப்பட்டுறக்கூடாது. ஏற்றம் இறக்கம் இருக்கவே கூடாது. எல்லாத்தையும் சமநிலையில் இருக்கணும். ஒரு வீட்டில் மீன் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அதில் வந்து இத்தனை துண்டு போட முடியும்னா அதை கரெக்டாக ஒரு ஆளுக்கு ரெண்டுன்னா எல்லாத்துக்கும் அதே 2 பீஸ் தான், ஒரு பீஸ்னால் ஒரு பீஸ் தான் கணக்கு வச்சு கொடுப்போம்ல. எல்லார் வாயிலையும் அந்த சாப்பாடு படணுங்கிற மாதிரி தான். அதே போல் சொத்துகளையும் சமமாக பிரித்து கொடுக்கணும். அதில் அதிகமாக ரொம்ப கஷ்டப்படுறவங்க யாரோ அவங்களுக்கு கொஞ்சம் கூட கொடுக்கலாம். இதுதான் இஸ்லாத்தின் சட்டம். அதே போல் பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு சேர்க்கக்கூடிய சொத்துகளுக்காக நீங்கள் வந்து சண்டை போட்டு அவங்க ஹயாத்தோடு இருக்கிறப்பயே அவங்க மனசை காயப்படுத்திடக்கூடாது. நீங்களே ஒற்றுமையாக பேசி ஒரு முடிவெடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறவர்கள் கெட்டு போவதில்லை. யார் வந்து ரொம்ப நலிவிட்ட இடத்துல இருக்காங்களோ அவங்களுக்காக அதை விட்டு கொடுக்கணும். அல்லது வந்து கடைசி காலத்தில் உங்களுக்காக சேர்த்து வச்சு உங்களை தாய் தகப்பன் ஈ கடியாமல் எறும்பு கடியாமல் பார்த்து வளர்த்த ஆளாக்கின தாய்களை வந்து அந்த சொத்துக்காகவும் கைவிட்டுறக்கூடாது. ரெண்டாவது, சொத்து இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஏன்னா வந்து சொத்தோடையும் அல்லது வந்து பொருள்களோடையும் நம்ம பிறக்கலை. நம்ம வந்து தாய் வயிற்றுலேருந்து வெளியேறும்போது உடம்புல ஒரு துணி கூட இல்லாமல் நம்ம உடலோடு உயிரோடையும் தான் பிறந்திருக்கோம். மற்றபடியாக எதையுமே நம்ம எடுத்துகிட்டு வரல. அதே போலத்தான் நம்மளுக்காக கஃனிடக்கூடிய துணி கூட கபூரில் போன உடனே கிழிஞ்சிரும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மளுடைய உடலுக்கும் உயிருக்கும் கேள்வி கணக்கு இருக்குது. அதனால தான் சொத்துகள் உங்களுக்கு அல்லாஹ் எவ்வளவுக்கு எவ்வளவு மரங்களாக இருந்தாலும் சரி, அல்லது அசையும் பொருள் அசையாத பொருள் எதுவாக இருந்தாலும் கணக்கு கரெக்டாக இருக்கணும். அல்லாஹ்வுக்கு பயந்து கரெக்டாக நீதியாக பிரித்து கொடுத்துடணும். நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்த்து ஒரு கேள்வி கேட்டுறக்கூடாது. என்னை வந்து நிற்கதியாக விட்டுட்டாங்க, என்னை வந்து கை விட்டுட்டாங்க, எனக்கு எதுவும் செய்யலை, இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன்னு அந்த பிள்ளைங்க சொல்லிடக்கூடாது. அதே போல் பெற்றோர்கள் வந்து பெற்றோர்களை கை விட்டுட்டு என் பிள்ளைங்க என்னை கை விட்டுட்டாங்கம்மா, இன்றைக்கி நான் அனாதையாக நிற்கிறேன், எனக்குன்னு பார்த்துக்க ஆள் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பெற்றோர்கள் வந்து கை சேதப்பட்டு ரொம்ப வேதனையான இடத்துல தள்ளப்பட்டு இருக்கிறதையும் நான் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு இடங்கள்லையும் இந்த வேதனையான விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இரையச்சம் உள்ள யாராக இருந்தாலும் சரி, நான் 3 மதத்துலையும் சொல்கிறேன், அல்லாஹ்வுடைய நம்மளை இறைவன்ட்டேருந்து வந்திருக்கோம், திருப்பி போயிடுவோம் அப்படிங்கிற அந்த இறைவனுடைய ஒரு பயம் இருந்துச்சுன்னு சொன்னால் பெற்றோர்களை கண்ணியப்படுத்துவாங்க, அவங்கள கடைசி மட்டும் கரெக்டாக கொண்டு போவாங்க. அதே போல் பெற்றோர்களும் பிள்ளைகளை வந்து நீதியோட எல்லோரும் ஒரே சமமாக பார்க்கணும். எல்லோரும் நம்ம பிள்ளைங்க தான், எல்லாத்துக்கும் சமமாக இருக்குன்னு நினைக்கணும். பெண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு நம்ம ஏதாவது கொடுக்க நினச்சோம்னா கரெக்டாக நீதியாக பிரித்து கொடுத்துரும். நாளைக்கு நம்ம மவுத்துக்கு அப்புறம் அந்த பிள்ளைங்க அடித்து பிறல்றதை நம்மளால் வந்து பார்க்க முடியாது. ஏன்னா பார்க்கவும் நம்ம இருக்க மாட்டோம். அதனால சொத்து அளவுக்கு அதிகமாக சேர்த்துறக்கூடாது, அது பெரிய கணக்கு.
பயப்படணும். ஒரு தண்ணியை ஒரு மனுஷன் செலவு அளவுக்கு அதிகமாக செலவு செஞ்சால் அல்லாஹ் அதுக்கும் கேள்வி கேட்பான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுத்த தண்ணியை எந்த வழியில் செலவு செஞ்சீங்க? ஏன்னா எத்தனையோ பேர் தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. செலவுக்கு தண்ணி இல்லாமல் ரொம்ப தூரம் போய் தூக்கிட்டு வருவாங்க. தூக்கிட்டு வந்து தான் அவங்க துணி துவைக்கணும், குளிக்கணும், எல்லாமே. வந்து வீடு வாசல் இல்லாதவங்க ஒரே ஒரு குடிசையை போட்டு ஒரு கூடாரத்தை அடித்து வாழ்கிறவங்களும் எத்தனையோ பேர் நிறைவாக வாழ்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு ஆண்டவன் இந்த அளவுக்கு ஒரு ஒரு வீடுகளை வாடகை வீடோ அல்லது வந்து ஒத்திக்கு வீடோ அல்லது வந்து சொந்த வீடோ ஏதோ ஒன்று எல்லாருக்கும் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஆளுக்கு ஒன்று இறைவன் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன். அதை வச்சு பரக்கத்தாக்கி போதுமானதை ஆக்கிக்கணும். ஏன்னு சொன்னால் துனியா நிரந்தரம் இல்லாத அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வகையில் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்கக்கூடியவனாக இருக்கின்றான். அதனால தான் சொல்கிறேன், நம்ம வந்து கஷ்டப்பட்டு நீங்கள் குருவி மாதிரி ஓடி ஓடி உழைச்சி சேர்த்து வச்சுருப்பீங்க. ஒரு வீடு இருக்கும் அல்லது ரெண்டு வீடு இருக்கும், அல்லது தோட்டம் துறவுகள் இருக்கும், வயல்கள் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு ஒன்றுமே இருக்காது. அந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சந்தோஷமாக இருப்பாங்க. அன்றாடு கொண்டு வர்றதை வச்சு இன்னைக்கு கையில் நம்மளுக்கு இவ்வளவு தான் கிடச்சிருக்கு போதும் அப்படிங்கிறதோட நிம்மதியாக வாழ்ந்துருவாங்க. இப்போ இந்த பாசி ஊசியெல்லாம் விற்பாங்க நம்ம சகோதரர்கள், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதை வச்சு வாழ்கிறாங்க? அங்கனைக்குள்ளே என்ன இருக்குதோ, அன்றாட என்ன பசிக்கு உணவு கிடைக்குதோ, அன்னைக்கு என்ன வருமானமோ, அன்றைக்கு என்ன வாழ்க்கையோ, அன்றாட வாழ்க்கையை மிசாபரை போல் அவங்க வந்து சஹாபார்கள் வாழ்க்கையை அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ சஹாபார்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்னா, எங்கே போனாலும் ரெண்டு கம்பு ஒரு கூடாரத்தை எடுத்துகிட்டு போவாங்க. எங்கே வந்து இருக்கிறாங்களோ அங்கே வந்து கூடாரத்தை அடித்து தொழுகையை தொழுது என்ன சாப்பாடு இருக்கோ தயார் செஞ்சு சாப்பிட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. சாப்பாடும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் பேர்ச்சம்பழம் எடுத்துகிட்டு போவாங்க. அதை மாத்திரம் வாயில் சப்பி சப்பி சாப்பிட்டுக்குவாங்க. அதுவும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், பேர்ச்சம்பழம் கொட்டைகளை வாயில் போட்டு சப்பி பசி அடக்கிக்குவாங்க. அதனால அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வகையில் ஒரு மனிதனுக்கு வந்து எதுவுமே நிரந்தரமற்றது. சொத்துக்களை வந்து அல்லாஹ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சொத்துக்களை கரெக்டானபடி தாய் தகப்பனுக்கும் சொல்கிறேன், பிள்ளைகளுக்கும் சொல்கிறேன். சொத்துக்காக தாய் தகப்பனை நம்ம கை விட்டுறக்கூடாது. சொத்து இல்லைன்னு கவனிக்காமல் இருந்துடக்கூடாது. சொத்து இருக்குன்னு சண்டை போட்டுக்க கூடாது. அதே போல் தாய் தகப்பனாகிய நீங்களும் பிள்ளைகளுக்கு உண்டான சொத்து விகிதத்தை கரெக்டாக பிரித்து கொடுத்து எந்த பாவிகளாயிராமல் எல்லோரும் வந்து அதுக்கு ஈமான் கொன்றாம நட்புக்கும் பாசத்துக்கும் ஈமான் கொள்ளணும். அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. சொத்துக்களை கரெக்டாக நீதியாக பிரித்து கொடுத்து எல்லோரும் சந்தோஷமாக வாழ்த்தி வரவேற்று ஒருத்தருக்கு ஒருத்தர் இன்முகத்தோடும் சந்தோஷத்தோடும் பரக்கத்தோடும் நீண்ட ஆயுளை நிரந்த பாக்கியத்தையும் சதர வாழ்வையும் போட்டு அல்லாஹ் உங்களுக்கு எல்லா விதமான நட்பாக்கியங்களையும் இம்மையிலையும் மறுமையிலையும் தந்தருள்வானாக என்று கேட்டவளாக இந்த பயானை முடிக்கின்றேன். வாஹிர் தௌஹானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. NOORUL ISLAM சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடரும்.